தேவராஜ்யத்தை குறித்த காரியங்களெல்லாம் பார்க்கிற போது முதலாவது நாம் பார்க்கிறோம், மத்தேயுல வாசிக்கிற போது ஆறாம் அதிகாரத்தில் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படுமா, கூட கொடுக்கப்படும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, நீங்கள் தேவ ராஜ்யத்தை தேடுகிற போதே நம்முடைய தேவைகளை சந்திக்கிற ஒரு தேவனை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அதுக்கு மேலே இருக்கிற வசனங்களெல்லாம் சொல்லுகிறது, நீங்கள் கவலைப்படாதபடிக்கு உங்கள் உடைக்காக, உங்கள் உணவுக்காக, உங்கள் இருப்பிடங்களுக்காக நீங்கள் ஒரு காலம் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் தேவராஜ்யத்தை தேடுகிறவர்களாக இருப்பீர்களானால் இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படுமா, நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட அதிகமாக செய்யப்படும். அல்லேலூயா. நாம் தேடுகிறதை விட தேவன் என்ன செய்வாரா, நமக்கு அதிகமாய் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இந்த சரியாக இதை நாம் அறிந்து கொள்ளுகிற போது இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து பாருங்க, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த உணவு, உடை இவைகளை பார்க்கிலும் மேலான ஒன்றாக நாம் எதை பார்க்கிறோம் சொன்னால் தேவனுடைய ராஜ்யம். அப்போது நீங்கள் இந்த மேலான ஒன்றை தேடுகிற போது இதெல்லாம் அந்த ராஜ்யத்தினுடைய ஒரு பகுதிகள் தான். இந்த ஆசீர்வாதங்கள், இந்த நன்மைகள், இதெல்லாம் ராஜ்யத்தினுடைய ஒரு ஒரு பகுதிகள் தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த ராஜ்யம் அப்படியே வசீகரிக்கின்ற ஒன்று. அந்த ராஜ்யம் தன்னுடைய ஜனங்களை என்ன செய்கிறதா எல்லா சூழல்களிலும். அப்போ நீங்க இவைகளை தேடி போகிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், இதெல்லாம் கூட என்ன செய்யப்படுமா, வந்து கொண்டே இருக்கும். அப்போ இவைகளுக்குள்ள இருக்கிற போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்ன செய்யுமா, தன்னை போல நம்முடையதாய் மாறுகிறது. அல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ இந்த தேவன் வைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதங்கள் அவைகளை சுதந்தரித்துக் கொள்ளுகிற, பாருங்க, வேதத்தில் வாசிக்கிறோம், நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது பாருங்க, அங்க போடப்பட்டிருக்கிறது, தேவனுடைய ஆசீர்வாதம் என்ன செய்யுமா, எல்லா வகையிலும் ஒரு வேதனை இல்லாத, ஒரு பாடுகள் இல்லாத, ஒரு துன்பம் இல்லாத, இது இந்த இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், நீங்க தேவ ராஜ்யத்தின் குடிமக்களாக இருந்தா போதும். நீங்க தேவ ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாக இருந்தா போதும். இன்னும் சகரியா எட்டு பதிமூணுல சகரியா சொல்லுகிற போது சொல்லுகிறான், யூதா வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்கு நடுவில் சாபமாய் இருந்தது போலவே நான் உங்களை என்ன செய்வேன், ஆசீர்வாதமாக்கும்படி உங்களை என்ன செய்வேன், அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறார்.